வணக்கம்ங்க. அரச மரம் மட்டும் தான் போதி மரம், நீ புத்தனாக இருந்தால். எல்லா மரமும் போதி மரம் தான், உன் கையில் புத்தகம் இருந்தால். சொன்னது யாருன்னா நம்ம கவிஞர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தான் சொன்னாரு. ஏன் நான் இந்த வரிகளை நினைவு கூர்ந்து இந்த காணொலியை போடுறேன் அப்படின்னா, கடந்த வாரம் ஒரு நண்பர் என்னை பார்த்து கேட்டாரு, என்னங்க நீங்க நிறைய புக்கு வாங்குறீங்களே, தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 புத்தகங்களுக்கு மேல உங்க நூலகத்துல, உங்க சொந்த நூலகத்துல வச்சிருக்கீங்களே, இதனால உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என் மனசுல பட்ட ஒரு குட்டி கதையை தான் நான் சொல்லணும்னு நினைச்சேன். அப்படி பார்த்தா, அதாவது சின்ன வயசுல அப்ரஹாம் லிங்கனை பார்த்து நிறைய பேர் எப்பவுமே அவரு இக்கத்துல ஒரு புத்தகம் வச்சுட்டே இருப்பாராம். அப்ப பார்த்துட்டு கேட்பாங்களா எல்லாரும், ஏப்பா எப்ப பார்த்தாலும் புக் வச்சுட்டே இருக்கியே கையில, உனக்கு என்ன வந்து கொட்ட போகுது அப்படின்னு சொல்லி கேட்பாங்களாம். அவர் அப்பவே என்ன சிந்தனை, அவரோட சிந்தனை எப்படி இருந்திருக்குது அப்படின்னு பாருங்க. எப்படின்னா, அவர் அப்பவே என்ன சொன்னாராம், கண்டிப்பா இந்த அமெரிக்காவை ஒரு நாள் நான் ஆளப்போகிறேன். அப்படி ஆளும்போது நான் எப்படி நடந்துக்கணும், என்னோட கேரக்டர் பில்டிங், என்னோட ஹியூமானிட்டேரியன் பாலிசிஸ் எல்லாம் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் புஸ்தகம் படிச்சுட்டே இருக்கேன். அதை தொடர்ந்து நான் படிச்சுக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அப்போ ஒரு படிப்பாளனுக்கு ஒரு அறிவு சார்ந்த ஒரு சிந்தனையை கொடுக்கறது பார்த்தீங்கன்னா அந்த படிப்பு உலகம் மட்டும்தான். ஸோ அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னொன்று, இந்த குட்டி ஸ்டோரி எதை ரிவீல் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நிறைய புக்கு படிக்கிறேன். அவர் சொன்னது மேபி நிறைய பேர் சொல்றது, எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியுது, பட் எதுவுமே எனக்கு ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. ஸோ இதுக்கு ஒரு குட்டி ஸ்டோரி சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு நாள் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ப்ரொஃபஸரை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாரு. என்ன கேள்வின்னா, அதாவது சார் நான் நிறைய படிக்கிறேன் புக்கு, ஆனால் எதுவுமே எனக்கு ஞாபகத்தில் இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ப்ரொஃபஸரை பார்த்து கேட்குறாரு. அந்த ப்ரொஃபஸர் வந்து ரொம்ப மௌனமாக இருந்துட்டு அன்றைய நாளில் வந்து எந்த ஆன்சரும் பண்ணலை. அதாவது இதுக்கு வந்து இதுதான் பதில் அப்படின்னு எதுவுமே சொல்லலை. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ப்ரொஃபஸரும் அந்த பேராசிரியரும் அந்த மாணவனும் ஒரு ஆற்றுப்படுகையில் சந்திக்கிறாங்க. அப்போ என்னன்னா, ஆற்றுப்படுகையில் சந்திக்கும் போது அந்த ப்ரொஃபஸர் வந்து அந்த ஸ்டூடெண்ட் கிட்ட ஒரு ஓட்ட பானையை காட்டுறார். ஓட்டை, அந்த பானையில கிரவுண்ட்ல ஓட்டை, சைட்ல ஓட்டை, எல்லா பக்கமும் ஓட்டை, பட் பானை முழுமையா இருக்குது. அந்த ஓட்ட பானையை கையில கொடுத்து போய் ஆத்துல தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. பட் இந்த பையனுக்கு என்ன தோணுது அப்படின்னா, இவர் ஏதோ நம்மளை பண்றாரு, இவர் வேலை இல்லாம ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாரு, ஸோ இது ஒரு யூஸ்லெஸ் டாஸ்க் அப்படின்னு, இது கண்டிப்பா எடுத்துட்டு வர முடியாது அப்படிங்கிற ஒரு மனநிலையில அந்த பானையை வாங்கிட்டு, இருந்தாலும் நம்மளோட ஆசான் சொல்லிட்டாரு, அதை நம்ம தட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த பானையை எடுத்துக்கிட்டு இது பக்கம் போறார், ஆத்து பக்கம் போறார். வேகமா போயிட்டு நிறைய அந்த பானை ஃபுல்லா தண்ணி எடுத்துக்கிட்டு மேலே வர்றார். மேலே வந்து பார்க்கும்போது அந்த பானையில தண்ணி இல்லை. ஸோ அப்போ என்னன்னா, இதே தொடர்ந்து பண்ணும்போது அந்த பானையில தண்ணி நிற்க மாட்டேங்குது. ஸோ அப்போ என்னன்னா, நிறைய டைம் அவர் ட்ரை பண்ணிட்டு கடைசியில் என்ன சொல்றாருன்னா, ப்ரொஃபஸர் நான் ஃபெயில் ஆயிட்டேன், நீங்க கொடுத்த இந்த பர்டிகுலர் டெஸ்ட்டை என்னால் பண்ண முடியல, இந்த தண்ணி என்னால் எடுக்க முடியல அப்படிங்கிற வந்து மரியாதை நிமித்தமாக அவர்கிட்ட சொல்றார்.
அப்ப என்ன சொல்றாருன்னா, இது வந்து இம்பாசிபிள், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றாரு. என்னால இதை செய்ய முடியல, என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த ப்ரொஃபஸர் ரொம்ப பொலைட்டா பதில் சொல்றாரு. இதுதான் அந்த முதிர்ச்சி, அந்த மெச்சூரிட்டி அப்படிங்கிறது. என்னன்னா, நீ ஃபெயில் ஆகல, அதாவது அந்த குடத்தை, அந்த பானையை பாரு. பொதுவாக அந்த பானை நான் உங்ககிட்ட கொடுக்கும்போது மண்ணும் சேரும் சகதியுமா உள்ள இருந்தது. இப்போ அந்த பானை கிளீனா இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, ஆத்து தண்ணி உள்ள போய் கிளீன் பண்ணி எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி தான், அதாவது ஒரு நீங்க புக்கு படிக்கும்போது உங்க மனது அப்படிங்கிறது பார்த்ததுன்னா இந்த பாட் வித் ஹோல்ஸ் தான். அதாவது அந்த பானை எப்படி நிறைய ஓட்டைகளோடு இருக்கோ அப்படிதான் உங்க மனது இருக்கும். நிறைய புஸ்தகங்களை படிக்கும்போது அந்த புஸ்தகம் அப்படிங்கிறது என்னன்னா இந்த ரிவர், இந்த ஆறு தான் அந்த புஸ்தகங்கள். அப்ப எண்ணிலடங்கா இன்ஃபர்மேஷன், எண்ணிலடங்கா தகவல்கள் உங்களுக்கு வந்தாலும் அந்த உள்ள உங்க மனதுக்குள்ள வந்துட்டு வெளியில போகும்போது உங்கள் மனதையும் உங்கள் வாழ்க்கையும் செழுமைப்படுத்தும் அப்படிங்கிற சொல்லி இந்த ஸ்டோரியை முடிக்கிறார். அப்ப என்னன்னா, reading books can gives you நிறைய ஐடியாஸை கொடுக்கும், நல்ல ஒரு ஃபீலிங்கை கொடுக்கும், ஒரு டச் கொடுக்கும். அதாவது நிறைய ஒரு 1000 மைல் பயணம் பண்ணணும், 2000 மைல் பயணம் பண்ணணும் அப்படின்னா பயணம் பண்ணவங்களோட புஸ்தகத்தை படித்தாலே நம்ம பயணம் பண்ண மாதிரி தான். நிறைய அப்படிதான் சொல்லுவாங்க. உண்மையை புரிய வைக்கும் நிறைய இடத்துல. இன்னொரு இங்கிலீஷ் சொல்லவாட உண்டு, என்னன்னா, reading books can seriously damage your ignorance. உங்கள் அறியாமை என்னும் இருளை அகற்றக்கூடிய தன்மை ஒவ்வொரு புத்தகத்துக்கும் உண்டு. அந்த வாசிப்பு பழக்கத்தை கைவிடக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த குட்டி ஸ்டோரியிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம். அந்த ப்ரொஃபஸர் இதை ரொம்ப மெச்சூர்டாக அந்த பையனுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. ஸோ அப்போ whenever you read a book, நீங்கள் ஒரு புஸ்தகம் படிக்கும்போது உங்களுக்குள்ள ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்குது. அதாவது நான் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய வின்னிங் இந்த டிஜிட்டல் ஏஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடந்த வார வாசிப்பில் ஒரு புஸ்தகம் நம்ம படிக்கிறோம். ஸோ அதில் ஆப்பிள் சிஇஓ பற்றி எல்லாம் பேசுகிறாரு. அவர் பாருங்க, ஒரு பெரிய ஆளுமை, அவர் தன்னோட பதவியெல்லாம் விட்டுட்டு வந்து இந்த டிஜிட்டல் ஏஜில் எப்படி வின் பண்ணலாம் அப்படின்னு ஒரு புக் எழுதி அதை வந்து ஒரு ப்ரொஃபஷனாகவே பண்ணிட்டு இருக்கிறார். ஸோ அப்போ என்னன்னா, ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனை நிகழ்த்தக்கூடிய அந்த மாயாஜாலம், அந்த மேஜிக் ஒவ்வொரு புத்தகத்திற்கும் உண்டு. உங்களை திரும்ப புது மனிதனாக பிறக்க வைக்கும் தன்மை ஒவ்வொரு புத்தகத்திற்கும் உண்டு. நீங்கள் படிக்கிறது மட்டும் நம்ம கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி எப்படி படிக்கணும், எந்த புக்கை படிக்கணும், தேர்ந்தெடுத்து படிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஒவ்வொரு நாளும் நம்ம புது மனிதனாக பிறந்து கொண்டே இருக்கலாம். இதுதான் படிப்பின் இல்லாட்டி வாசிப்போட மிக முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லி அந்த ப்ரொஃபஸர் முடிக்கிறாருங்க. வணக்கம்.